ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட 27th எபிசோடோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 1ல் வந்துட்டு ஸ்பீக்கர் வச்சுருந்தார் இல்லையா நம்ம சேதுபதி, அதே தான் ப்ரோமோ 2லேயும் ஸ்பீக்கர் வச்சுட்ருக்காரு. உள்ள பிளாஸ்மா டிவியில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் அந்த ஸ்பீக்கரை வச்சுட்டு கத்துறாரு. கேட்குதா எல்லாருக்கும் கேட்குதா கேட்குதான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருந்தால் என்னத்தை கேட்கும் அப்படின்ற மாதிரி கத்துறாரு. திவாகர் கேட்குதா, பாரு கேட்குதா, ரம்யா கேட்குதான்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. எல்லாரோட ரியாக்ஷனும் என்னடா இவரு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி ரியாக்ஷனோட பார்க்குறாங்க. இதை பார்க்கும்போது என்னடா இதுவும் ப்ரோமோவாடா, சரிடா சரிடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. என்னடா ப்ரோமோ போடுறீங்க, வர வர எபிசோடில் தான் ஒன்றும் இல்லைன்னு பார்த்தா ப்ரோமோலேயும் இப்படி சப்பையாக போடுறீங்களேடான்ற மாதிரி தாங்க இருக்குது. கொஞ்சம் தரமாக இறக்கிருக்கலாம் ப்ரோமோவையாச்சும். சரி ஓகே, பொறுத்திருந்து எபிசோடு என்னன்றதை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.